En pasathirkuriya அனைத்து உள்ளங்களுக்கும் என்னோட அன்பான வணக்கங்கள். விஸ்வாசம் வெஸ் பேட்டை இந்த இரண்டு திரைப்படங்களுக்கு உண்டான போட்டி அப்படிங்கிறத தாண்டி இப்போ மோதல் அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து அடைஞ்சிருக்குது. மிக தீவிரமாக இந்த மோதல் வந்து உச்சக்கட்ட நிலையை அடைந்திருக்குது அப்படிங்கிறது கோலிவுட் வட்டாரங்களிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்களாக இருக்குது. மிக முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் பிக்சர்ஸ் நிறுவனம் ஒரு ட்வீட் பண்ணாங்க. அந்த ட்வீட்டுக்கு பதிலடி கொடுக்குற வகையில் சத்யஜோதி நிறுவனம் ஒரு இமேஜோட சேர்ந்து ஒரு பாடலையும் வெளியிட்டாங்க. இதை தாண்டி கேஆர் நிறுவனம் வந்து ஸ்ட்ரெயிட்டா ட்வீட் மூலமாகவே வந்து பதில் சொல்லிட்டாங்க. எப்படி அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நேற்றே வந்து எல்லாமே வந்து அப்டேட் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த எல்லா ஏரியாவிலையும் மாசான ஓப்பனிங்க்கு நாங்கள் ரெடி, இந்த பொங்கலை அடிச்சு தூக்க நீங்க ரெடியா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க ரசிகர்கள் மத்தியில். ஸோ இதன் மூலமா வந்து அவங்க பண்ண ட்வீட்டுக்கு இவங்க நேரடியாக ஒரு பதில் சொல்லிட்டாங்க. பட் இதெல்லாம் மட்டும்தான் இந்த வீடியோ பண்றதுக்கு மிக முக்கியமான காரணமா கேட்டால் நிச்சயமா இல்லை. கோலிவுட் வட்டாரங்களில் பேசப்படுகிற இன்னொரு முக்கியமான செய்தி அப்படின்னா அப்படின்னா ஸ்கிரீன் கவுண்டிங்கை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு போட்டி நடந்துட்டு இருக்குது. ஆல்ரெடி சென்சார் வாங்கின நம்ம பேட்டை திரைப்படம் அவங்களுடைய சர்டிஃபிகேட்டுடைய இது எல்லாத்தையும் வந்து வெளியிட்டாங்க, அந்த டீட்டெயில் எல்லாம். ஆனால் அந்த சர்டிஃபிகேட் டீட்டெயிலை வெளியிட்ட அதே சமயத்தில் எல்லா ஏரியாவும் வித்தே முடிச்சிட்டோம்பா நாங்க அப்படின்றத அசால்ட்டாக தூக்கி போட்டாங்க கேஜிஆர் நிறுவனம். ஸோ இதுதான் வந்து தக்க பதிலடி கொடுக்குற வகையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், விஸ்வாசம் திரைப்படத்தை விட ஸ்கிரீன் கவுண்ட் அதிகமாக வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு மிகப்பெரிய ஒரு வியூகங்களை வைத்துக் கொண்டு வகுத்து கொண்டிருக்கிறாங்க சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடைச்சிருக்குது. இதை ஒரு படி தாண்டி போய் இன்னொரு விஷயம் என்ன பண்றாங்கன்னா, எப்போதும் இல்லாத வகையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்கள் வந்து எப்பயுமே வந்து போட்டு காண்பிக்கப்பட மாட்டாது. ஆனா அந்த இதுக்கு கூட தயாராக ஒரு நிலைமையில இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடைச்சிருக்குது. இது எந்த அளவுக்கு அதிகாரப்பூர்வமான தகவல்னு தெரியல. பட் இந்த மாதிரியான தகவல்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியும் வரவும் செய்யாது. இதெல்லாம் வந்து பர்சனலாக உள்ளுக்குள்ள நடக்கிற மேட்ரு. ஆனால் கோலிவுட் வட்டாரங்கள்லேருந்து நமக்கு கிடைக்கப்பட்ட செய்தி இதுதான். ஸோ படத்தை சில தயாரிப்பாளர்கள், அதாவது சில விநியோகஸ்தர்கள், சில திரையரங்குகள் போட்டு காண்பித்து அதன் மூலமாக திரையரங்குகளுடைய எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கான வழிமுறைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இது போக இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்து முன்வைக்கிறாங்க, காஞ்சனா அந்த திரைப்படத்தையும் முன்னிறுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடைச்சிருக்கு. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் லீவ்ல தான் வரப்போகுது அப்படிங்கிற கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அது போக காஞ்சனா த்ரீ கே அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் இருக்கு. எப்படி தல அஜித் அண்ட் விஜய் இவங்க படங்களுக்குலாம் ஓப்பனிங் இருக்கோ அதே ஈக்குவலுக்கு ராகவா லாரன்ஸ் அவர்களுக்கு வந்து ஓப்பனிங் கிடையாது. பட் ஆனால் காஞ்சனா சீரீஸுக்கு ஓப்பனிங் இருக்குதுங்கிறது போன பாட்டிலேயே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேலே வசூல். ஸோ அந்த ஒரு திரைப்படத்தை முன்னிறுத்தி இன்னும் ஒரு பிரெயின் வாஷும் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தகவலும் கிடைச்சிருக்குது. இதுவும் கோலிவுட் வட்டாரங்களை பேசப்படுகிற இன்னொரு முக்கியமான தகவல். இந்த மாதிரி சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அடுத்தடுத்து தன்னுடைய வியூகங்களை மாற்றி மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கும் அதே வேளையில தக்க பதிலடியை சத்யஜோதி நிறுவனம், கேஜிஆர் ஸ்டுடியோ நிறுவனம், லகரி மியூசிக்கும் இணைந்தே வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மூன்று நிறுவனம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வியூகங்களை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது விஸ்வாசம் படத்தை எப்படி ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மேட்டர்ல. ஸோ இதுவரையிலும் வெளியான அப்டேட்டுகளை அப்படியே ஒதுக்கி வச்சிருங்க. இனிமேல் வெளியாகக்கூடிய அப்டேட்டுகள் எல்லாமே சர்ப்ரைஸாகவும் ரொம்ப அதே நேரத்தில் அதிரடியாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கரெக்டாக நமக்கு வந்திருக்க தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேட்டை திரைப்படத்திலிருந்து இப்போ ஒரு தகவலை வெளியிடுறாங்க. விஸ்வாசம் படத்தினுடைய வீச்சை குறைக்கும் விதத்தில் அல்லது அதை ஓவர்டேக் பண்ற விதத்தில் ஏதாவது அவங்க பண்ணாங்க அப்படின்னா நிச்சயமா அதை முறியடிக்கிற வகையில அதை தாண்டி இன்னொரு மிகப்பெரிய அப்டேட்டை, ஒரு அதிரடியான அப்டேட்டை Sathyajothi and K J R Lahari music வந்து வெளியிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடைச்சிருக்குது. ஸோ இதனுடைய வெளிப்பாடு தான் லஹரி மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம்லையும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அப்டேட்டை வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. அதே நேரத்தில் kjr studio நிறுவனம் ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா ரொம்ப தில்லான முடிவாக தான் எடுத்துட்டு இருக்காங்க. நேரடியாக போய் திரையரங்கு உரிமையாளர் சந்திச்சதும் சரி, அதே நேரத்தில் இப்போ எல்லா ஏரியாவிலையும் வித்து முடிஞ்சிச்சின்னு சொல்லி அவங்க அப்டேட் விட்டு அதே நேரத்தில் வெட்டி வெளியிட்டதும் சரி, இனிமேல் வரக்கூடிய காலங்களில் எந்த நேரம் வேணாலும் அப்டேட் வரலாம். ஸோ ரெண்டு பேரும் போட்டி போட்டு அப்டேட்டை வெளியிட வெளியிட போறாங்க அப்படிங்கிற மட்டும் உண்மையான ஒரு விஷயமா தெரிய வந்திருக்குது. நாம இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிமிடம் ஒரு அப்டேட் வெளியானாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்தாகவும் இருக்குது. இதை தொடர்ந்து இன்னொரு முக்கியமான விஷயத்தை பதிவு பண்ணிக்கிறேன். நம்மளுடைய வீடியோ வந்து லென்த்தாக இருக்குதுன்னு நண்பர்கள் சிலர் சொல்லியிருக்கீங்க. பட் இது ஆல்ரெடி நம்ம உணர்ந்த ஒரு விஷயம் தான். ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஒரு முடிவு எடுத்தால் ரொம்ப லென்த்தான வீடியோ போடக்கூடாது அப்படின்னு இருந்தாலும் ஒரு சில சூழல்னால போட வேண்டிய சூழ்நிலை வச்சு இனிமேல் அந்த மாதிரியான தவறுகள் நடக்காது. தவறுகள் நான் சொல்ல முடியாது, பட் அந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்காது அப்படிங்கிற பதிவு பண்ணிக்கிறேன். மிக முக்கியமா ஒரே வீடியோல நாலு ஐந்து கண்டென்ட்களை வந்து சேர்க்காம இருந்தாலே அந்த ஒரு விஷயத்தை வந்து தவிர்த்தலாம்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு வீடியோல ஒரு கண்டென்ட்டை மட்டும் பேசுறது அப்படின்றத இனிமேல் முடிவு பண்ணிக்கிட்டேன். நிச்சயமான முறையில் இனிமேல் வரக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே குறுகிய நேரத்தில் இருக்கும் அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிட்டு விடைபெறுகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உடனே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அப்டேட் பண்ணுவோம் புதிய அப்டேட் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்து சேர்ந்து வச்சுறேன்.